ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பனங்கிழங்கு வாங்க வந்திருக்கோம். இயற்கையான பனங்கிழங்கு. இது வந்து ஆலோர் தோப்பில் இந்த பனந்தோப்பு இருக்குது. அதுக்குள்ளே ஒருத்தங்க இருந்து பனங்கிழங்கு சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவைனாலும் வாங்கிடுங்க. பனங்கிழங்கு இப்போ விளைஞ்சிட்டு கொஞ்சம் விளைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு மாதம் கழித்து போனீங்கன்னா இதை விட நல்லா பெருசாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் இந்த சைடில் 10 நாள் ஆகுனா பனங்கிழங்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே தூத்துக்குடி சைடில் உள்ள பனங்கிழங்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவங்க கஷ்டப்பட்டு பிடுங்கிட்டு இருக்காங்க எங்களுக்காக. மெட்ராஸ் கொண்டு போகணும் இன்றைக்கி, சென்னை கொண்டு போகிறதுக்காக கேட்டிருக்கோம். அதனால் அவங்க எங்களுக்காக கொஞ்சம் வேலையை விட்டு எங்களுக்காக பிடுங்கி தந்துட்டுருக்குறாங்க. அதேமாரி பனை விதை அந்த தவுன்னு சொல்லுவாங்க, அதை வெட்டி சாப்பிட்டா அதில் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சென்னையிலலாம் தேங்காய்க்குள்ளே அந்த தவுன்னு இருக்கும், தேங்காய் குருத்துன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இங்கே பனங்கிழங்குல பனம் தவுன்னு சொல்லுவோம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் வாங்கும்போது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.